seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் கூட செம்மணி விவகாரத்தில் பல விடயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கின்றன. பல விடயங்கள் பேசப்படுவதிலிருந்து தவிர்க்கப்பட்டு விடுகின்றனவா என்கின்ற சந்தேகம் பொதுவாக எல்லோரிடமும் இருக்கின்றது. அவை தொடர்பாகத்தான் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். செம்மணி இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும் என்கின்ற வகையில் இன்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவை தொடர்பான பல விடயங்கள் இன்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறித்த பகுதியில் இன்று அகழ்வு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பகுதிக்கு சிஐடியின் முக்கிய அதிகாரிகளோ அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பு அதிகாரிகள் யாருமோ போலீஸ் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளோ பிரசன்னமாகவில்லை. ஏன் என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அரியாலை முள்ளிக்குளம் பகுதியிலே இன்னும் ஒரு விடயம் அந்த கால பகுதியிலே மிக பிரதானமாக பேசப்பட்டது. திருமதி சுமதி அவர்கள் அவருடைய கணவரோடு குடும்பமாக தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது கணவனை இராணுவத்தினர் அழைத்து செல்லுகின்றார்கள் என்ற போது மனைவியும் உடன் சென்றிருக்கின்றார். அந்த மனைவி அந்த அழைத்து செல்லப்பட்ட இராணுவத்தினரால் மானபங்கப்படுத்தப்பட்டு உடைகள் களையப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த விடயம் அன்றைய கால பகுதியிலே கிருசாந்தியினுடைய படுகொலைக்கு பின்னர் மிகவும் அதிகளவில் பேசப்பட்டது. அது மட்டுமல்லாது இந்த விடயத்தை கையாண்டவர் வேறு யாருமில்ல, இராணுவ கேப்டன் லலித் கேவா என்றுதான் அந்த விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே கொழும்புத்துறை, அரியாலை, செம்மணி பகுதிகளுக்கான இராணுவ முகாமில் கேப்டனாகவே லலித் கேவா அவர்கள் இருந்திருக்கின்றார் என்பதுதான் இராணுவ விவகாரங்கள் தொடர்பான அவர்களுடைய கோப்பில் இருக்கக்கூடிய தகவல். அந்த காலப்பகுதியிலே இவர்தான் பொறுப்பாக இருந்திருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தின் கட்டளை தளபதியாக இருந்தவர் வேறு யாருமல்ல, இராணுவத்தின் உயர் அதிகாரியாக இருந்த ஸ்ரீலால் ஜெயசூரிய. அவரோடு அடுத்த நிலையில் இருந்திருக்கக்கூடியவர்கள் ஜனக பெரேரா, அவரோடு இன்னும் ஒருவர் இருந்திருக்கின்றார் மேஜர் ஜெனரல் கருணாதிலகவே. இவர்கள் அந்த செம்மணி பகுதியிலே இந்த படுகொலை இடம்பெறுகின்ற போது அல்லது இந்த சித்திரவதைகள் இடம்பெறுகின்ற போது இருந்திருக்கின்றார்கள். இவர்களின் கட்டளையின் பேரில் தான் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. இவர்கள்தான் இதற்கு பிரதான காரணம் என்று வேறு யாரும் கூறவில்லை. சோமரட்ன ராஜபக்ச அந்த சாட்சிகளுள் ஒருவராக இருக்கக்கூடியவர் கூறியிருக்கின்றார். குறித்த 3 இராணுவ அதிகாரிகள் தொடர்பிலும் நீதிபதி இளஞ்செழியன் கடுமையான உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கின்றார். இவர்கள் இந்த விடயம் தொடர்பில் பொறுப்போடு பதில் சொல்லுவதற்கு குறித்த பகுதிக்கு நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று அவர் உத்தரவு பிறப்பிக்கின்ற போது அந்த இடத்தில் தான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இன்று நீலக்கண்ணீர் வடிக்கின்றார். என்னுடைய ஆட்சியிலே பல தவறுகள் இடம்பெற்றுவிட்டன, நானும் அந்த தவறுகளுக்கு காரணமாக இருந்து விட்டேன் என்றவர் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு இடம்பெற்ற அவலத்தை மூடி மறைப்பதில் அல்லது அதனை செய்தவர்களை காப்பாற்றுவதில் எப்படி ஒரு பெண் செயற்பட்டிருக்கிறார் என்பதற்கு இதைவிட ஒரு கோரமான கொடூரமான சம்பவம் வேறு எதுவும் இல்லை. உடனடியாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் 3 ராணுவ அதிகாரிகள் தொடர்பிலும் ஒரு அதி உச்சமான ராஜதந்திர நடவடிக்கை ஒன்றை எடுக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அன்றைய காலப்பகுதியிலே ராணுவ அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு மிக முக்கியமான தீர்மானங்களை எடுக்கின்றார். ஸ்ரீலால் வீரசூரி அவர்கள் பாகிஸ்தான் நாட்டினுடைய தூதுவராகவும் அதனுடைய தொடர்ச்சியாக ஜனக பெரேரா அவர்கள் ஆஸ்திரேலியா நாட்டினுடைய தூதுவராகவும் உடனடி நியமனங்களை மேற்கொள்ளுகின்றார். அந்த காலப்பகுதியில் அவருடைய மாமனாரான அனுருத்த ரத்தோத்தேவ அவர்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சராகவும் கடமைகளில் இருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் சந்திரிகாவால் இராணுவ அதிகாரிகள் காப்பாற்றப்பட்ட பின்னர் இந்த செம்மணி விவகார வழக்கு என்பது ஒரு முடக்க நிலைக்குள் சொல்லுகின்றது. அதற்கு கட்டளை பிறப்பித்தார்கள் என்று சாட்சியம் கூறிய அதில் ஒரு குற்றவாளி சாட்சியம் கூறினார். ஆனால் அவர்கள் அனைவரும் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். அந்த விவகாரம் அப்படியே முடக்கப்படுகிறது, கிடப்பில் போடப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த சூழ்நிலை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் இருக்கின்றது. இந்த விசாரணைகளை முன்கொண்டு செல்வதாக இருந்தால் அவர்கள் வெளிநாட்டு ராஜதந்திரிகளால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமாக இருந்தால் வெளிநாட்டு அமைச்சின் அனுமதி வேண்டும். பல விவகாரங்கள் இதில் தொடர்ச்சியான சிக்கல்களை வரும் என்பதனால் அந்த விவகாரத்தை சந்திரிகா அப்படியே மடைமாற்றி விடுகின்றார், செம்மணி விவகாரத்தை. இதே சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் தான் செம்மணியில் கிருசாந்தி உட்பட்ட பலருடைய படுகொலை நடத்தப்பட்டது. நவாலி சென்ட் பீட்டர் தேவாலயம் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டது. மன்னார் மடு தேவாலய பகுதியிலே குண்டுவீச்சுக்களும் தாக்குதல்களும் இடம்பெற்றன. அவருடைய காலப்பகுதியில் தான் பல மதஸ்தலங்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டன. பல இராணுவ நடவடிக்கைகளுக்கு வித்திட்டவரும் இதே சமாதான புறாதான். 1994ஆம் ஆண்டு உங்களில் பலருக்கு ஞாபகம் இருக்கும், வெள்ளை சிறகடிக்கும் வெண்புறாவை என்று வந்தவர் தான் அதன் பின்னர் ரத்தம் குடிக்கும் ஒரு காட்டேரியாக மாறினார் இதே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள். அதனுடைய நீட்சியாக பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. 1999ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 19ஆம் தேதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஒரு பிரசாரத்தில் ஈடுபட்ட போது குண்டுவெடிப்பு ஒன்றிலே கண்ணை இழக்கின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வழக்கானது 10ஆம் தேதி 1ஆம் மாதம் 2000 ஆண்டு நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. செம்மணி வழக்கு தொடர்பில் குமார் பொன்னம்பலம் அவர்கள் பாதிக்கப்பட்ட தரப்பில் ஆஜராவதற்கான அறிவித்தல் விடுக்கப்படுகின்றது. 2000 ஆண்டு அந்த அறிவிப்பு விடுக்கப்படுகின்றது. 5/1/2000 ஆண்டு அவர் கொழும்பிலே படுகொலை செய்யப்படுகின்றார். இந்த படுகொலை தொடர்பில் பல விடயங்கள் பேசப்பட்டன. இப்போதும் பேசப்பட்ட ஊடகங்களில் வெளிவந்த செய்திகளை மட்டும்தான் நாங்களும் ஒரு ஞாபகமூட்டலாக இந்த இடத்தில் வழங்குகின்றோம். சிங்கள ராவய பத்திரிகை மற்றும் tamil பத்திரிகை 2 ஆங்கில பத்திரிகைகளில் 2/1/2000 ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு முக்கியமான கட்டுரை வரைகின்றார் குமார் பொன்னம்பலம் அவர்கள். என்ன கட்டுரை என்று சொன்னால், சந்திரிகாவால் படுகொலை செய்யப்படுவதற்கு எத்தனிக்கப்பட்ட அல்லது படுகொலை செய்யப்பட்ட என்கின்ற அர்த்தம்பட அந்த கட்டுரைகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றார். செம்மணி படுகொலை தொடர்பில் சந்திரிகாவை கடுமையாக சாடுகின்றார். அதே போன்று நவாலி சென்ட் பீட்டர் தேவாலயத்தில் இடம்பெற்ற குண்டுவீச்சு தொடர்பிலும் கடுமையாக சாடுகின்றார். விமர்சனங்களை முன்வைத்த போது 2 ஆங்கில பத்திரிகைகள் இவருடைய கட்டுரையை பிரசுரிக்கவில்லை. இவர் இந்த கட்டுரை பிரசுரிக்கப்பட்டார் நிச்சயமாக படுகொலை செய்யப்படுவார் என்கின்ற ஒரு அச்சத்தில் அவர்கள் இந்த கட்டுரையை தவிர்க்கிறார்கள். ஆனால் அதன் பின்னர் அந்த கட்டுரையை சிங்கள மற்றும் tamil பத்திரிகைகள் பிரசுரிக்கின்றன. ஆங்கில பத்திரிகை பிரசுரிப்பதை நிராகரிக்கின்றது. இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்துவிடும் என்று அந்த ஆங்கில பத்திரிகை எதிர்பார்க்கப்பட்டது போன்று அரசியல் பழிவாங்கலால் படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த காலப்பகுதியிலே ரவி குமுதேசாக இருக்கலாம், இன்னும் பல சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அரசு மீதும் சந்திரிகா மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்ததை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். புதைக்குடி தொடர்பில் அன்று சில விடயங்கள் பேசப்பட்டன. ஜெயா பில்டிங் இருக்கக்கூடிய பகுதியிலே 20 தொடக்கம் 40 வரையான உடலங்கள் இருக்கலாம் என்று கூறப்பட்டது. கொலை செய்யப்பட்ட இடங்களிலே குறிப்பாக கொலை செய்யப்பட்ட உடலங்களை குற்றவாளிகள் ஐவர் இடங்காட்டியிருந்தார்கள். இந்த விவகாரம் எல்லாம் பேசப்பட்டன. அப்போது நீதிபதி இளஞ்செழியன் கூட ஒரு சந்தேகத்தை வெளியிடுகின்றார். மண்ணியல் நிபுணர்களிடம் குறித்த மண் தொடர்பிலும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டதாக அந்த காலப்பகுதியிலே பத்திரிகைகளிலே பலமாக பேசப்பட்டது. மொத்தம் 25 புதைகுழிகளில் 300 தொடக்கம் 400 உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற கருத்தையும் அந்த குற்றவாளிகள் கூறியதாக கூறப்படுகின்றது. அன்றைய காலத்தில் 15 வயதுக்கு மேற்பட்டவர்களே படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. சுமதி என்கின்ற பெண், அந்த தொலைக்காட்சி பார்த்தது தொடர்பில் உங்களுக்கு குறிப்பிட்டேன். இந்த சுமதி என்கின்ற பெண்ணினுடைய அந்த எலும்புக்கூடு மீட்கப்பட்ட போது அங்கிருந்த சில அவர் அணிந்திருந்த உடைகளின் சிறு பகுதிகள், அதே போன்று அவருடைய திருமண நாளிலே அணியப்பட்ட மெட்டிகள் எல்லாம் எடுக்கப்பட்டதாகவும், அதனை கண்டதும் அந்த சுமதியினுடைய எலும்புக்கூட்டை மீட்கின்ற போது அந்த அவருடைய உடலிலே அணிந்திருந்த உடையின் பாகங்களை கண்டதும் அவருடைய தாய் மிக மிக உருக்கத்தோடு அழுது அவர்கள் விசாரணைகள் மேற்கொள்வதற்கு முதலே இது என்னுடைய மகள் சுமதியின் உடல் என்று அவர் கதறி அழுததையும் அன்றைய நாட்களிலே நீதிமன்ற பதிவுகளிலே பதிவேற்றி இருக்கின்றார்கள். அவர்களையும் அந்த விடயங்களையும் பலரும் அவதானித்திருந்ததையும் கூறக்கூடியதாக இருக்கின்றது. சுமதியினுடைய படுகொலை தொடர்பில் முன்னரே குறிப்பிட்டேன். அந்த படுகொலைக்கு யார் காரணம் என்று. அந்த சுமதியினுடைய படுகொலையின் போது மிகவும் மிக மிக மோசமாக சீரழிக்கப்பட்டு மண்வெட்டியால் மனைவியின் முன்னால் கணவன் அடித்து படுகொலை செய்யப்பட்டு லலித் கேவா என்கின்ற இராணுவ அதிகாரியால் படுகொலை செய்யப்பட்டது சம்பவத்தையும் குறித்த 5 சாட்சிகளும் நீதிமன்றத்திலே வலியுறுத்தியதையும் குறிப்பிடத்தக்கது. இப்போது எல்லோரும் கூறுகின்றார்கள், இந்த விடயம் இப்போது தோண்டப்படுகின்றது. ஆனால் தோண்டப்படுகின்ற இடத்திலே ஏன் கடந்த காலங்கள் யுத்த மேகம் இலங்கையில் சூழ்ந்து கொண்டிருந்த போது கூட மிகவும் பலமாகவும் ஒரு மிகவும் முக்கியமாகவும் பின்பற்றப்பட்டு வந்த சில நடைமுறைகள் ஏன் இன்று பின்பற்றப்படவில்லை என்கின்ற கேள்வியும் சந்தேகமும் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. அன்றைய கால பகுதியிலே கிட்டத்தட்ட சர்வதேச விசாரணை ஒன்று இடம்பெற்றது என்றுதான் கூற வேண்டும். சர்வதேச விசாரணைக்கு நிகரான ஒரு உள்ளக பொறிமுறையை உள்ளடக்கியது என்று பலர் கூறினாலும் அது சர்வதேச விசாரணையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் இப்போது இருக்கின்ற தரவுகள் அடிப்படையில். அன்றைய கால பகுதியிலே வாஷிங்டன் டிசியிலிருந்து சர்வதேச மனித உரிமைகள் உடற்கூட்டு பிரிவினுடைய அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். யூகோஸ்லாவிய யுத்த குற்ற நீதிமன்றத்தில் விசாரணை நிபுணராக இருந்த கலாநிதி கொக்லண்ட் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். யுத்த குற்ற நீதிமன்றத்திலே அமெரிக்க நிபுணராக இருந்த மெலிசா கோனர் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த சட்ட விஞ்ஞான பேராசிரியர் லீ அவர்கள் அன்றைய நாளில் பிரசன்னமாகியிருந்தார். பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மெட்ரோ பொலிசி கமிஷனுடைய அதிகாரிகள் அன்று அந்த இடத்தில் இருந்தார்கள். பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய சர்வதேச மன்னிப்பு சபையின் முக்கிய பிரமுகர்கள் அந்த அமைப்பை சார்ந்து பிரதிநிதித்துவப்படுத்தினார்கள். அமெரிக்க யுத்த குற்றங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தூதுவர் கனடா நாட்டைச் சேர்ந்த வன்குவாரை சேர்ந்த மரண விசாரணையின் முக்கிய அதிகாரிகள், சிறப்பு தேர்ச்சி பெற்ற அதிகாரிகள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாது அன்றைய காலப்பகுதியிலே அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருந்த அஷ்லி விலிஸ் அவர்களும் அந்த இடத்திலே பிரசன்னமாகி இருந்தார். இவையெல்லாம் அன்று இடம்பெற்றன. ஆனால் இன்று அந்த இடம் தோண்டப்படுகின்றது, எல்லாம் இடம்பெறுகிறது. ஆனால் ஏதோ ஒரு குறைபாடு, இவர்களுடைய பிரசன்னம் உறுதிப்படுத்தப்படவில்லையா அல்லது அதற்கு என்ன தடைகள் இருக்கின்றது என்று எமக்கு தெரியாது. இலங்கையின் உடற்கூட்டு பேராசிரியர் சந்திரசிறி நெறியல்ல தலைமையிலான சட்ட வைத்திய அதிகாரிகள், முதன்மை சட்ட வைத்திய அதிகாரிகள் அடங்கலான 15 பேர் குறித்த இடத்தில் அகழ்வு பணி காலையில் தொடங்கி முடியும் வரையும் அவர்கள் அந்த இடத்திலே பிரசன்னமாயிருந்தார்கள். அந்த இடம் முழுமையான போலீசாரினுடைய பாதுகாப்பில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கை ரசாயன பகுப்பாய்வு தலைக்கழகத்தின் தலைமை அதிகாரி மெண்டிஸ் அவரோடு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய உயர் அதிகாரிகளும் அந்த இடத்திலே இருந்தார்கள். குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் கீர்த்தி கஜநாயக்க, அதே போன்று புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பான போலீஸ் நந்தலால் முனசிங்க, யாழ் மாவட்டத்துக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபர் ஆகியோர் அந்த இடத்திலே பிரசன்னமாயிருந்தார்கள். 50க்கு மேற்பட்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு CID அதிகாரிகள் அந்த இடத்திலே தொடர் பிரசன்னத்தையும் தொடர் விசாரணைகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த காலப்பகுதியில் இவை பலத்தளவில் எதிர்பார்க்கப்பட்ட விமர்சனங்கள், நெருக்கடிகள் எழுந்த போதும் அந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்கு என்னென்ன வகையான பொறிமுறைகள், உத்திகள் தேவையோ அத்தனையும் அந்த இடத்திலே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தன. எந்தவித மனித உடல் ஒன்று புதைக்கப்பட்டால் அல்லது தாக்கப்பட்டால் அது நீதிபதிக்கு முன்னிலையில் தான் அது தொடர்பான விசாரணைகள் தோண்டி எடுக்கப்பட வேண்டும், அந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், நீதிபதியினுடைய முன்னிலையில் தான் அவை நடத்தப்பட வேண்டும் என்பது நீதிமன்ற கட்டமைப்பாக இருக்கின்றது. இப்போது உடல்கள் தோண்டப்படுகின்ற இடத்தில் தொடர்ச்சியாக அந்த விடயம் கையாளப்படுகின்றனவா, அந்த விடயம் தொடர்ச்சியான வகையில் மேற்கொள்ளப்படுகின்றனவா என்று பல மனித உரிமைகள் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். அந்த பகுதியிலே எவ்வாறான நடைமுறை இருக்கின்றது என்று வெளிப்படையாக தெரியாது.
நீதவான் ஒருவர் மரணம் சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொள்ளும் போது நீதிமன்றத்துக்கு வெளியில் மரண விசாரணை நடத்தும் போது அது தற்காலிக நீதிமன்றமாகவே பிரகடனப்படுத்தப்படும். அந்த இடத்திலிருந்து பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் அனைத்தும் நீதிமன்ற உத்தரவாகவே பின்பற்றப்படும். அதுதான் நடைமுறையாக நீதவான் நீதிமன்ற கட்டமைப்பில் இருக்கின்றது. குறித்த உத்தரவுகளை நீதவான் நீதிமன்ற நீதிபதிகள் மாத்திரமே நீதிமன்ற கட்டமைப்புகளில் உத்தரவிட முடியும். ஏனைய மாவட்ட நீதிபதியோ அதே போன்று மேல் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றங்களுக்கோ இவ்வாறான அதிகாரம் இல்லை. நீதிவான் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு மட்டுமே இவ்வாறான நீதிமன்ற கட்டமைப்புகளில் அந்த விசாரணை இடம்பெறுகின்ற இடத்தை ஒரு தற்காலிக நீதிமன்ற கட்டமைப்பாக ஏற்படுத்தி இந்த உத்தரவுகளை பிறப்பிக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் செம்மணி பகுதிக்கு சென்றிருந்தார். அவர் விசாரணை வேண்டும் என்று கேட்டிருந்தார். 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியிலும் மனித உரிமைகள் ஆணையாளராக இருந்த மேரி ரொபின்சன் அவர்கள் கடுமையான அழுத்தம் கொடுத்தார், இந்த விவகாரம் இடம்பெற வேண்டும் என்று. ஆனால் அவருடைய விஜயத்துக்கு இலங்கை அரசாங்கம் ஒத்துழைக்கவில்லை. ஆனாலும் மேரி ரொபின்சனுடைய அழுத்தம் காரணமாகவே சர்வதேச பொறிமுறைக்கு நிகரான சர்வதேச நிபுணர்கள் எல்லாம் அந்த இடத்திலே பிரசன்னமாயிருந்தார்கள். சர்வதேச ஊடகங்கள் பிரசன்னமாயிருந்தன. சர்வதேச முக்கிய பிரமுகர்கள், போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பானவர்கள் கூட அந்த இடத்திலே பிரசன்னமாயிருந்தார்கள். இப்போது மனித உரிமைகள் ஆணையாளர் சென்று திரும்பி இருக்கின்றார். ஆனால் என்ன விடயம் இடம்பெறப் போகின்றது என்று தெரியாது. செம்மணி தொடர்பாக நீதியான விசாரணை நடத்தப்படும் என்று கூறுகின்ற அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கார்பன் பரிசோதனைக்கான ஆய்வு கூடத்தை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கேட்டுள்ளோம் என்றும் அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் கூறுகின்றார். கார்பன் பரிசோதனையை நடத்துவது முக்கியம், நல்லது. ஆனால் அதுவும் கூட ஒருவேளை கால நீடிப்பு அல்லது கால அவகாசத்தை அதிகரித்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக தேடுகிறார்களோ என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்றது. கடந்த காலங்களிலே இந்த விசாரணைகளை மேற்கொண்ட முக்கிய மூன்று நிபுணர்கள் இன்றும் தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், இன்றும் இந்த விடயங்களோடு தொடர்பு பட்டிருக்கின்றார்கள். ஏன் அவர்களை இந்த அரசாங்கம் அழைக்கலாமே அல்லது இந்த சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பினுடைய பிரமுகர்கள் அழைக்கலாம் என்கின்ற கேள்வியும் வலுக்கின்றது. மூவர் இன்றும் தொடர் பணியில் இருக்கின்றார்கள். அவர்களை இதில் உள்வாங்கினால் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இந்த விசாரணையை கொண்டு செல்வதற்கு உதவியாக இருக்கும். இன்று எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றதோடு இந்த விவகாரம் முடித்து விடுவதற்கு அரசு முயற்சி செய்கிறதா என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்றது. குறித்த பகுதியிலே எலும்புக்கூடுகளை எண்ணுவதில் அரச இயந்திரம் காட்டுகின்ற தீவிரம் ஏன் சட்டமாதிபரை நகர்த்தவில்லை, போலீஸ் துறையினுடைய முக்கிய அதிகாரிகளை நகர்த்தவில்லை என்கின்ற சந்தேகமும் பலர் மத்தியிலே இருக்கின்றது. இந்த படுகொலைகள் இடம்பெற்ற பகுதியிலே அகழ்வு பணி இடம்பெறுகின்ற போது இந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் யார் என்கின்ற விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியிலே படுகொலைக்கு காரணமானவர்கள் யார் என கண்டுபிடிப்பதுதான் முதல் படிமுறை. அது இன்று வரையும் இடம்பெறவில்லை. அதற்கான விசாரணைகள் இடம்பெறவில்லை. அதனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லுகின்ற நிலைப்பாடுகள் இடம்பெறவில்லை. சட்டமாதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் இங்கு பிரசன்னமாகவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடமும் இருக்கின்றது. நீதித்துறை நீதியமைச்சர் இந்த விடயங்களை அந்த விவகாரங்களில் வழிநடத்த வேண்டியிருக்கின்றது. ஆனால் ஏன் அவர் வழிநடத்தவில்லை என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. அதே போன்று இந்த பகுதியிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக இருக்கலாம் அல்லது உயர் அதிகாரிகள், பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய உடற்கூற்று பேராசிரியர்கள், சட்ட வைத்திய அதிகாரிகள், JMO யாருமே நகர்த்தப்படவில்லை. முக்கியமான நிபுணர்கள் சார்ந்தவர்கள் அந்த இடத்திலே நகர்த்தப்படாமல் அகழ்வு பணி இடம்பெறுகின்றமை என்பது இன்னும் சந்தேகத்தை வலுக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் கொடுத்த முக்கியத்துவம் இதில் எவ்வாறு பின்பற்றப்பட போகின்றது? ஊடகங்கள் தவிர்ந்த அந்த இப்போது அந்த அகழ்வு பணியில் இடம்பெறுகின்ற அதிகாரிகள் தவிர்ந்த எந்த ஒரு முக்கியஸ்தர்களும் அங்கு இல்லாமல் இருப்பது, நீதியமைச்சனுடைய அதிகாரிகள், அதே போன்று சட்டமாதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள், போலீஸ் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள், CID-யினுடைய முக்கிய அதிகாரிகள் யாரும் செல்லாமை ஏன் என்கின்ற சந்தேகம் வலுக்கின்றது. இது எலும்புக்கூடுகளை எண்ணுவதற்கான அல்லது எண்ண முயற்சிப்பதற்கான ஒரு போராட்டமோ அல்லது அகழ்வு பணியே இல்லை. ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இனத்தின் புதைகுழியிலே நடக்கின்ற இவ்வாறான அகழ்வு பணியில் முறையான அத்தனை நடைமுறைகளையும் பின்பற்றுவது பொறுப்பு வாய்ந்த அரசின் கடமை. அந்த கடமையில் இருந்து இந்த அரசு தவறுகின்றதா அல்லது தெரிந்து கொண்டு தவறு இழைக்கின்றதா என்கின்ற சந்தேகம் பரவலாக இருக்கின்றது. புதைகுழி தோண்டப்படுகின்ற போது அங்கு விசாரணைகளும் ஏக காலத்திலே ஆரம்பிக்கப்பட வேண்டும். இப்போது புதைகுழி தோண்டப்படுகின்ற மட்டும்தான் இடம்பெறுகிறது. அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறவில்லை. 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அந்த பகுதியிலே புதைகுழியும் தோண்டப்பட்டது. அந்த ஏக காலத்திலே விசாரணைகளும் இடம்பெற்றது. ஏன் என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. கடந்த நடைமுறை நாட்களிலே கடந்த காலங்களிலும் உலகிலும் பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. ருகோண்டா, யூகோஸ்லாவியா போன்ற நாடுகளில் புதைகுழிகள் தோண்டப்பட்டது, விசாரணைகள் இடம்பெற்றது, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டார்கள், அவர்களுக்கு தீர்ப்புகள் வழங்கப்பட்டன, நீதிமன்றத்தினூடாக அவர்கள் சிறைகளில் அடைக்கப்பட்டு பல தீர்ப்புகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். ஏன் செம்மணியில் மட்டும் அகழ்வு பணி மட்டும் இடம்பெறுகின்றது, விசாரணைகளை நடத்த முடியாமல் இருக்கின்றது? இப்போது இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணி JVP-யினர்களுக்கு உணர்வு ரீதியாக இந்த விடயத்திலே ஈடுபாடு காட்டுவதற்கும் நாம் இந்த விடயத்திலே குறிப்பிட்ட விடயங்களை பின்பற்றுவதற்கும் உரித்தும் உடமையும் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கும் கடந்த காலங்களிலே சூரியவெவ புதைகுழி, அதே போன்று எம்பிலிப்பிட்டிய புதைகுழி, மாத்தளை புதைகுழி, பட்டலந்த சித்திரவதை முகாம் என பல புதைகுழிகளையும் பல சித்திரவதைகளையும் அனுபவித்தவர்கள் தமிழர்களுக்கு இடம்பெற்ற போதும் அவர்களும் பங்குதாரர்களாக இருந்தாலும் அது ஒரு முக்கியமாக பார்க்கப்பட்டாலும் இந்த விடயங்களில் நாம் இந்த இடத்திலே வலியுறுத்திய அத்தனை விடயங்களையும் இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறுகின்ற மக்கள் விடுதலை முன்னணி பின்பற்றுமா அல்லது அந்த இடத்திலிருந்து என்ன செய்ய போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சர்வதேச நிபுணர்களுக்கு அடங்கலான ஒரு விசாரணையை உருவாக்குவார்களா அல்லது செம்மணி விவகாரத்தை எப்படி கையாளப் போகிறார்கள்? நித்தம் நித்தம் மனதை உருக்குகின்ற வகையில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்படுகின்றது. இது கிட்டத்தட்ட செம்மணியின் காலப்பகுதியிலே குடும்பங்களாக நள்ளிரவு வேளையில் அழைத்துச் செல்லுகின்ற போது, குழந்தை அழுகின்ற போது குழந்தையையும் அழைத்து கொண்டுதான் அந்த காலப்பகுதியிலே தந்தையை பின்தொடர்ந்த பல தாய்மார்கள் இருப்பார்கள். இன்றைய காலப்பகுதியிலே பலருக்கு தெரியாமல் இருந்தாலும் அப்படியாக குழந்தையோடு சென்ற தாயையும் சேர்த்து அத்தனை குடும்பங்களையும் ஒன்றாக புதைத்த வரலாறு தானா செம்மணியில் புதைந்திருக்கின்றது என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. முறைப்பாட்டாளர்களாக மக்கள் அதிகளவில் முறைப்பாடுகளை, செம்மணி தொடர்பான முறைப்பாடுகளை போலீசிலே முறைப்பாடு செய்ய வேண்டிய ஒரு காலம் இருக்கின்றது. முறைப்பாடுகளும் அங்கு குறைவாக இருப்பது இன்று இருக்கக்கூடிய அரசுக்கு ஒரு வகையில் வாய்ப்பாக இருக்கும். முறைப்பாடுகள் அதிகளவில் முறைப்பாடுகள் இருக்க வேண்டும். 99 காலப்பகுதியிலே அதிகளவான முறைப்பாடுகள் செம்மணி தொடர்பாக முறைப்படுத்தப்பட்டன. அதனுடைய நீட்சியாகத்தான் இது தீவிரப்படுத்தப்பட்டது. இதில் தொடர்புடையவர்கள் போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடுகளையும் அதிகளவில் மேற்கொண்டு இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு முயற்சி செய்வார்கள் என்று பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த தகவல்களோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.